புயல் ஒன்று பூகம்பமாகியது, பூகம்பம் ஒன்று சுனாமியாகியது என்றெல்லாம் பேசியுள்ளோம். நம் முன்னே பேசிய பேச்சாளர் தென்றலாய் பேசுமாறு என்னை கோரினார். அதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஏனெனில் இது சைவ திரு ஆலயம், சிவன் ஆலயம், நடராஜர் வடிவம், சிவனின் உருத்திர தாண்டவம் ஆடுகின்ற ஆலயம். திருகோணமலையில் கோணேசர் கோவிலை தமிழ்தாய் பாட்டில் நீங்கள் காட்டினீர்கள், பெருமையாக உள்ளது. அந்த கோணேசர் சிவனாலயம் அங்கே நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என கூறிக்கொண்டிருக்கின்ற அந்த மண், அந்த மண்ணில் இருக்கின்ற கோணேசர் ஆலயம் தமிழ் தாய் பாட்டில் அரங்கேறியதை பார்க்கும்போது புலகாங்கிதம் அடைந்தேன். சந்தோஷமாக இருக்கின்றது. தமிழ் எங்கள் மொழி, தமிழ் எங்கள் மூச்சு, முத்தமிழ் அது எங்கள் செம்மொழி. இயல், இசை, நாடகம் இதில் எங்களுடைய உயிர் மூச்சுக்கள். அத்தகைய தமிழ் சைவ தமிழாக சுவிஸ் மாநகரில் தன்னுடைய பணியை தொடர்ந்து நடாத்தி கொண்டிருப்பதை இட்டு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன் பேசிய நண்பர் கூறினார், சிறைச்சாலையில் நடந்த சாஸ்திர குறிப்பு சம்பந்தமாக. அப்படி ஒரு சம்பவம் கொஞ்சம் வித்தியாசமாக எனது நீதிமன்றில் நடந்தது. பத்தொன்பது வயது, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அல்லது பதினேழாம் ஆண்டு என நினைக்கின்றேன். பத்தொன்பது வயது இளைஞன். போர் முடிவடையும் போது இரண்டாயிரத்தி ஒன்பது, அவருக்கு பதினோரு வயது.
தெரு சண்டித்தனங்கள் அதிகரித்திருந்த காலம். தாயிடம் கேட்டார் தன்னை லண்டனுக்கு அனுப்பி வைக்குமாறு. தாயார் சொன்னார், முதலாவது அண்ணனும் இரண்டாவது அண்ணனும் லண்டனில் இருக்கின்றார்கள், போர் முடிவடைந்து விட்டது, இனி அகதியாக செல்ல முடியாது என கூறினார். வெளிநாட்டுக்கு அனுப்பு, இல்லையே பல்சர் மோட்டார் பைக் வேண்டித்தா, கழுத்துக்கு ஒரு செயின், கைக்கு ஒரு ஸ்மார்ட் போன், இந்த மூன்றும் வேணுமென்றார். வேண்டிக் கொடுத்தார்கள். தொடர்ந்து காசு கேட்ட பொழுது தாய் தந்தையர் மறுத்து விட்டனர். நான் இன்று குற்றம் செய்வேன், அங்கே ஒரு நீதிபதி இருக்கிறார், அவரிடம் உன்னை நீ வந்து கையெடுத்து கும்பிட்டு கதறி அழுது என்னை பிணையெடு என்று சொல்லிவிட்டு கைது செய்யப்பட்டார். தாயார் இருவரும் படித்த மேதைகள். அவர் சொன்னபடி தாயார் கை கையெடுத்து கும்பிட்ட வண்ணமே நின்றார். ஏன் இப்படி குழப்படி செய்கிறாய் என கேட்டேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் சண்டை நிறுத்தப்பட்டது சரியான பிழையான விஷயம் என்றார். ஏனென்று கேட்டேன். இப்ப சண்டை பிடித்திருந்தால் நான் இந்த பிரச்சனைக்கே வந்திருக்க மாட்டேன் என்றார். நான் லண்டனுக்கு போயிருப்பேன் என்றார். ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், அங்கே உள்ள மக்களுக்கு நடந்தது என்ன சொல்லிக் கொடுக்க முடியாத நிலைமை. இங்கே உங்களது குழந்தைகளுக்கு அனைத்து கதைகளும் தெரியும், ஆனால் அங்கே இருக்கும் குழந்தைகளுக்கு தெரியாது. தெரிவதற்கும் நியாயமில்லை. வெளிநாட்டு வாழ் உறவுகள், நீங்கள் இங்கே விரும்பி வரவில்லை. நிர்பந்தம், இடம்பெயர்வுகள், உயிர் அச்சுறுத்தல்கள், உயிர் பாதுகாப்பு அனைத்து அனைத்துக்குமாக இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து ஓடி ஓடி இங்கே விருப்பமின்றி வந்து பிள்ளைகளுக்காக வாழ வேண்டிய நிலையில் இங்கே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் கல்வி செல்வத்தை கடைசி வரை கைவிட்டு விடாதீர்கள். அதுதான் எங்களுக்குரிய ஒரே ஒரு சொத்து. அந்த கல்வி சொத்து எங்களுடைய உயிர் மூச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உங்கள் குழந்தைகளை கல்வியில் மேம்படுத்துங்கள். அதே நேரம் தாய்நாட்டில் உள்ள எங்களுடைய பிள்ளைகளின் கல்விக்கும் நீங்கள் அரும்பாடுபடுங்கள். இங்கே கூறினார்கள், இந்த சைவத்தமிழ் சங்கம் பல பணிகள் சேவைகளை அங்கே நடாத்தி கொண்டிருப்பதாக கூறினார்கள். அதற்கு எனது வாழ்த்துக்களை, விசேடமாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக, மண்ணில் நடந்தது ஒரு காவியம், அது ஒரு சரித்திரம். அதனை மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இருப்பினும் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் முன்னோக்கி நகர்ந்து செல்ல வேண்டிய சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். போதவஸ்து சம்பந்தமாக எல்லாம் இங்கே பேசப்பட்டது. எமது காலத்தில் அது சம்பந்தமாக இறுக்கமான நடைமுறைகளை முன்வைத்து ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தோம். இருப்பினும் எதிர்காலம் எங்களுடைய மக்கள் போதை வஸ்தின் பின் செல்வதற்கு அனுமதிக்கவும் முடியாது. அவர்கள் எங்களுடைய கலாச்சாரம் அழிக்கப்படுவதற்கு இடமளிக்கவும் முடியாது. எமது பண்பாடுகள் எவ்வரினாலும் நசுக்கப்படுவதற்கும் அனுமதிக்க முடியாது. அதனை ஒவ்வொரு தமிழ் மகனும், தாய்நாட்டில் வாழும் தமிழ் மகனும் வெளிநாட்டு வாழ் மண்ணின் மைந்தர்களும் மனதில் நிறுத்தி உங்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டும். அங்கே இருக்கும் எம்மவர்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம், செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு உறுதியாக கூறிக்கொள்ள முடியும்.
தாய்நாட்டில் தொண்ணூறாம் ஆண்டு முதல் இடப்பெயர்வு நடந்தது. அராலி குண்டு வெடிப்பு, தீவு பகுதி மக்கள். தொண்ணூற்றி ஆறு சூரியக்கதிர் யுத்த நடவடிக்கை, யாழ்ப்பாண இடம்பெயர்வு. அதன் பின்னர் கிளிநொச்சி, வவுனியா என இடம்பெயர்ந்து கொழும்பு வெள்ளவத்தை வந்து இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள், கனடா, ஆஸ்திரேலியா என கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கும் இனம் எமது தமிழினம். ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த மண்ணில் நீங்கள் அதிகாரத்துக்குள் புகுந்து நமது தாய் நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதையும் சற்று சிந்திக்க வேண்டும். யூத மக்களை பாருங்கள். யூத மக்கள் இரண்டாம் யுத்தத்தின் போது பாதிக்கப்பட்டார்கள். அனைத்து நாடுகளிலும் அகதியாக சென்றார்கள். இன்று கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா என அதிகாரம் அவர்களது கையில் எடுத்து தங்களுடைய மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். செல்லும் இடத்தில் நாங்கள் அதிகாரத்தை இங்குள்ள அரசியல் கட்சிகளுடன் சேர்ந்து ஏதோ ஒரு வகையில் நமது மக்களுக்கு சேவை செய்யும் அதிகாரத்தை எடுக்க வேண்டும். கையில் அதிகாரம் இருந்தால்தான் எதுவும் செய்ய முடியும். இல்லையேல் அது வெறும் கதையாக மாறிவிடும். அதனை சற்று சிந்தியுங்கள். அந்த வகையில் இன்று கனடா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் அதிகாரத்துக்குள் எங்களுடைய தமிழ் மக்கள் புகுந்து பதவிகளை எடுத்து மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு சந்தோஷமாக உள்ளது. அதனை நீங்களும் பின்பற்ற வேண்டும் என்பது என்னுடைய அன்பு கோரிக்கை. இறுதியாக மூன்று இடங்களில் பேசிவிட்டேன்.
தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்காது என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எப்படி மக்கள் பணி செய்யலாம் என்பதெல்லாம் இங்கிலாந்து, சுவிஸ் நகரம், நாடு, பாரிஸ் நகரம் எனக்கு கூறிய வண்ணம் இருக்கின்றார்கள். காலம் பதில் சொல்லும். அந்த காலத்துக்காக காத்திருப்போம். ஏனெனில் எமது மண்ணின், எமது மக்களின் உரிமைகள், தேவைகள், மனிதாபிமான செயற்பாடுகள் என பல விடயங்கள் உள்ளன. வெளிநாட்டு வாழ் அனைத்து தமிழ் உறவுகளும் எத்தனை பாகுபாடுகள் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு இலட்சிய கோட்பாட்டின் கீழ் அனைவரும் ஒன்றிணைந்து எமது தாய்நாட்டில் உள்ள மக்களுக்கு நீங்கள் சேவையாற்ற வேண்டும். உங்களுடைய பலம் அங்கே அவசியமானது. நீங்கள் பலமாக இருக்கும் வரை தாய்நாட்டில் உள்ள மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு கோரிக்கை, சிறு சிறு பணிகளாக, சிறு சிறு தேவைகளாக செய்து செய்து சேவைகளை பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அனைவரும் ஒன்றாக இணைந்து வடக்கு கிழக்கில் எட்டு மாவட்டங்கள், எட்டு மாவட்டங்களையும் ஒவ்வொரு நாட்டில் உள்ள எங்களுடைய தமிழ் உறவுகள் தனித்தனியாக தத்தெடுத்து அந்த மக்களுக்கு திட்டமிட்டு நீங்கள் இரண்டு வருடம் நீங்கள் பணியாற்றுவீர்களாக இருந்தால் எமது மக்கள் யாரிடமும் கை கையேந்த தேவையும் இல்லை. எமது இனம் கையேந்திய இனமும் அல்ல. ஆகவே அதுதான் எனது அன்பு கோரிக்கை. கனடாவாழ் மக்கள், இங்கிலாந்து மக்கள், பிரான்ஸ் மக்கள், சுவிஸ் மக்கள் என்ன செறிந்து வாழுகின்றீர்கள். ஒவ்வொரு மாவட்டத்தை ஒரு நாடு தத்தெடுங்கள்.
நீங்கள் வடக்கு கிழக்கு மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு தொடர்ந்து வருகை தருபவர் தருபவர்கள். ஒரு கணம் ஏனையின் வீதியிலிருந்து கிளிநொச்சி முல்லைத்தீவு வீதி நோக்கி செல்லுங்கள். அங்கே போரினால் பாதிக்கப்பட்ட உறவுகள், போரினால் பாதிக்கப்பட்ட அங்க வீணர்கள், போரினால் பாதிக்கப்பட்ட வீடுகள், போரினால் பாதிக்கப்பட்ட ஏழைகள், ஏழை பிள்ளைகள் தங்களை கல்வியை தொடர முடியாத நிலை என பல விடயங்கள் அங்கே உள்ளன. நீங்கள் நேரடியாகவே சென்று நேரடியாகவே உங்களுடைய பணியை தொடருங்கள். அதுதான் என்னுடைய ஆலோசனை. நேரே செல்லுங்கள், கண்ணால் பாருங்கள், மனச்சாட்சியை திறவுங்கள், உங்களுடைய கடமையை புரியுங்கள். மன திருப்தியோடு நீங்கள் மீண்டும் தாய் நாட்டிலிருந்து இந்த மண்ணுக்கு திரும்பி வரலாம். ஆகவே அதனை சிந்திக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அவா. நீங்கள் இட்ட கோரிக்கைகள் காலம் பதில் சொல்லும் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.